தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஸ்ரீ பிரகன்நாயகி அம்பிகாத்மேத ஆடவல்லீஸ்வராயா போற்றி போற்றி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கும் உய்ப்பதே வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதே நாதன் நாமம் நமச்சிவாயமே, நாதன் நாமம் நமச்சிவாயமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம இப்போ முன்னூர் அப்படிங்கிற கிராமத்தில், இது வந்து மரக்காணம் திண்டிவனம் மெயின் ரோட்ல முன்னூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். இங்கே வந்து பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் ஆலயம் தான் இந்த திருப்பணி வந்து இங்கே நடக்குது. இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். இது வந்து மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம். இது இன்னுமே அந்த கருங்கல் இதோட தான் இந்த ஆலய வடிவமைப்பு வந்து இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து சுயம்பு மூர்த்தி. இங்கே எப்பொழுதுமே ஒரு ஆலயத்திற்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து தீர்த்தம், விருட்சம், விமானம் இந்த மூன்றும் சிறப்பு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மூர்த்தியும் சிறப்பு தான். அப்படிப்பட்டு இங்கே வந்து இந்த ஆலயத்தில் பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிறது தான் இந்த ஆலயத்தினுடைய தீர்த்தம். இங்கே வந்து அந்த தீர்த்தம் வந்து வற்றவே இல்லை. அங்கே வந்து எப்பொழுதுமே அந்த குளத்துல வந்து நீர் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது. அப்பவுமே நமக்கு தெரியும் இந்த பூமி வந்து எவ்வளோ வளமான பூமி அப்படிங்கிறது. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து தெற்கு நோக்கிய சிவ ஆலயமாக இந்த ஆலயம் வந்து அமைந்திருக்கிறது. ஸோ ஒரு தெற்கு நோக்கி சிவாலயம் இருக்குது அப்படின்னாலே அது ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த மாதிரியான ஒரு ஆலயம் வந்து இந்த இடத்துல தென்முகமாக சிவபெருமான் இருக்கிறதுனால இது தென் கைலாயம் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இங்கே வந்து அம்பாள் சன்னதியில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக அம்பாள் வந்து நமக்கு ஒரு சிறிய வடிவத்தில் நம்ம வந்து பார்த்துருப்போம், இல்லைன்னா ஒரு மீடியம் சைஸில் வந்து இருக்கும். இங்கே அம்பாள் வந்து பெரிய நாயகி அப்படிங்கிற திருநாமம். பிரகநாயகினா பெரிய நாயகின்னு அர்த்தம். ஒரு ஆஜானுபாகுவான ஒரு அமைப்புடன் அத்தனை வந்து முகத்துல வந்து ஒரு கருணை முகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நாயகியாக இந்த இடத்துல இருக்காங்க. இந்த ஸ்தலத்துல வந்து என்னன்னா சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஆடல், அவங்க ரெண்டு பேருமே திருத்தலத்தில் வந்து நடனம் புரிந்திருக்கிறார்கள். அதுதான் இங்க வந்து பெரிய விசேஷம். ஸோ பெரியவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த முன்னூர் வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க முன்னுக்கு வருவீங்க, இந்த ஆலயத்திற்கு வந்தாலே உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பம் ஏற்படும் அப்படிங்கிறது. ஸோ சிவபெருமான் மட்டும் அல்லாமல் பிரகநாயகி அம்மனுடன் சேர்ந்த இந்த சிவபெருமானை நம்ம வழிபட்டோம்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் ஏற்படும், இங்க வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறது தான்.
ஒரு விநாயகர் இல்லாத ஆலயம் கிடையவே கிடையாது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய விநாயகரையுமே பெரிய விநாயகர் அப்படின்னு சொல்றாங்க. முருகப்பெருமானுக்குமே இந்த ஆலயத்தில் ஒரு பெரிய வரலாறு வந்து இருக்கு. இங்கே முருகப்பெருமான் வந்து இந்த இடத்தை ஆண்ட மன்னனுக்கு போருக்கு முப்படை வீரர்களும், அதாவது சேர சோழ பாண்டியர்கள் இந்த நாட்டு மன்னனை நோக்கி வந்ததுனால தாமரை மொட்டுக்களால் அந்த மன்னர் வந்து எடுத்துட்டு போயிட்டு அதுல இருந்த வண்டுகள் அந்த யானை படை காதுல போய் ரீங்காரம் செய்து அந்த படையெல்லாம் திரும்பி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வரலாறும் இங்க இருக்கு. அதனால முருக பக்தர்களுக்குமே இது வந்து ரொம்ப ஒரு முக்தி தரக்கூடிய ஸ்தலம்னு சொல்லலாம். ஏன்னா இங்க வேலுக்கு வந்து பூஜை பண்றாங்க. இங்க முருகனுமே வள்ளி தெய்வானையுடன் நமக்கு காட்சி தருகிறார்.
எல்லா இடத்துலையும் சாமிக்கு அபயம் இருக்கும், இல்லை வரதம் இருக்கும். அபய வரதம் தான் இருக்கும். இந்த சாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விரல் மட்டும் கீழே, ஆள்காட்டு விரல் மட்டும் கீழே இருக்கும். ஏன்னா அந்த தாமரை முட்டுக்களை சாமி வந்து நல்லியக்கோடன் அரசருக்கு காட்டி கொடுத்த இடம், என்னோட பாதத்துல இருந்து எடுத்துட்டு போன்ற ஒரு அறிவுறுத்தல் கொடுத்த அந்த ஒரு அபய வரத கையில பார்த்தீங்கன்னா அந்த இது தெரியும். அந்த சுவாமியோட மயிலானது சாமியோட கண்ணை நோக்கி இருக்கும். அவரோட கட்டளைக்கு காத்துட்டு இருக்கக்கூடிய மயிலா அந்த இடத்துல இருக்கு. இந்த சாமிக்கு அந்த ஒரு தனி சிறப்பு இருக்கு.
நல்லியகோடன் அப்படிங்கிற அந்த மன்னருக்கு வந்து முருகப்பெருமான் நிறைய அந்த போருக்கு உதவியதுனால இத்திருத்தலத்திற்கு அவர் நிறைய இடங்களை கொடுத்து இந்த ஆலய திருப்பணிக்காக அவர் நிறைய நன்கொடைகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் வந்து சொல்லுகின்றன. இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பல காலமாக இந்த ஆலயம் வந்து பராமரிக்காம அப்படியே இருந்திருக்கு. அப்போ நம்மளுடைய காஞ்சியில் உள்ள மகா பெரியவா வந்து இந்த வழியாக அவர் போகும் பொழுது இத்திருத்தலத்தில் அவர் சிவபெருமான் இருப்பதை பார்த்திருக்கார். அது இரவு நேரத்தில் அவர் வந்து வந்திருக்கும் பொழுது, அப்ப மகாபெரிவா வந்து இந்த ஆலயத்தை பிரதட்சணமாக வரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய துர்கா சன்னதிக்கு கீழே மண்ணெல்லாம் மூடி இருக்கு. அதுல அவர் வந்து அந்த ராந்தலை வச்சு அவர் பார்க்கும் பொழுது திருப்பணி செய் அப்படிங்கிற வாசகம் மட்டும் அவர் பார்த்திருக்கார். அப்ப அவர் நினைச்சாராம், சிவபெருமான் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார், ஸோ சிவபெருமானினுடைய கட்டளைக்கு ஏற்ப இத்திருத்தலத்தில் நான் திருப்பணி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு, இது வந்து 1966 வந்து நடந்த ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த படிக்காசாக தன்னிடம் இருந்த பணத்தை படிக்காசாக வைத்து சிவனுக்கு வந்து தினமும் இங்கே வந்து நெய்வேத்தியம் செய்ய வேண்டும் அப்படின்னு அன்னையிலிருந்து இங்கே வந்து அந்த சேவைகள் எல்லாமே நடந்திருக்கு. இப்போ இந்த திருப்பணி வந்து இந்த கும்பாபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா 45 வருடங்களாக இங்க கும்பாபிஷேகமே நடக்கல. ஸோ நம்மளுடைய பொறுப்பு இந்த ஆலயத்தினுடைய இந்த திருப்பணியில நாம கண்டிப்பாக கலந்துக்க வேண்டும். ஸோ ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்படின்னா குருவின் அருள் இல்லாமல் நமக்கு திருவருள் என்பது கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட குரு பகவானுக்கு சாப விமோச்சனம் ஏற்பட்ட திருத்தலம் தான் இத்திருத்தலம். அதனால இது குரு பரிகார ஸ்தலமாகவும் சொல்லப்படுகிறது. இவ்வளோ நேரம் இந்த முன்னூரில் இருக்கக்கூடிய ஆலயத்தை பற்றி நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இங்க இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் என்ன சொல்றார் அப்படிங்கிறத கேட்கலாம்.
இது இரண்டாம் குலோத்துங்க சோழனால கட்டப்பட்ட 300வது திருக்கோயில். இங்கே சுவாமி தெற்க நோக்கி சுயம்பு மூர்த்தியா இருக்கார். உலகத்திலே எம்பெருமான் சிவபெருமான் தெற்க நோக்கி சுயம்பு மூர்த்தியா இருக்கிறது அரிதான இடங்கள் தான். அதுல இந்த சரௌண்டிங்ல நம்ம கோயில் மட்டும்தான். சுயம்பு மூர்த்தினா என்னன்னா, யாராலும் செய்யப்படாமல் கண்டெடுத்த உருவத்துக்கு சுயம்பு மூர்த்தின்ட்டு பொருள். அப்படி இந்த சுவாமி எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்துல இது அடர்ந்த காடு பகுதி, தாருகாவனம்ன்ற அடர்ந்த காடு பகுதியாக இருந்தான். இந்த காடு பகுதிக்கு பக்கத்துல அரசவை இருந்ததா, சோழரோட அரசவை இருந்ததா. அந்த அரசவையில இந்த பசுமாடுகள்லாம் மேய்ச்சலுக்கு ஓட்டின்னு வருவாளாம். அப்படி ஓட்டின்னு வர பட்சத்துல எல்லா பசுமாடையும் சாரக்ஷில் வச்சு பால் கறப்பாங்களாம். அப்படி பால் கறக்கத்துல எல்லா பசுமாடும் பால் சுரக்குமா, ஒரே ஒரு பசுமாடு மட்டும் பாலே சுரக்காதான். அந்த மாடு ஓட்டின்னு வரவர்கள் நாட்கள் கணக்கில் பார்ப்பார், வாரங்கள் கணக்கில் பார்ப்பார். அவருக்கு ஒரு மனசுல ஒரு ஐயம், என்னடா அது நம்ம நூற்றுக்கணக்கான பசுமாடுகள் ஓட்டின்னு போய் வரோம், எல்லா பசுமாடும் பால் சுரக்குது, குறிப்பிட்டு இந்த ஒரு பசுமாடு மட்டும் பாலே சுரக்க மாட்டேங்குதே, இதை யார் செய்யறான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு முயலுவாராம். அவரால் முடியாது. இந்த விஷயத்தை நம்ம அரசர்கிட்ட முறையிடணுன்ட்டு அவர் அரசர்கிட்ட போய் முறையிடுறார். அரசராகப்பட்டவர் என்ன சொல்றார், ஒரு யோசனை சொல்றார். என்னன்னா, எல்லா பசுமாடையும் முன்னோக்கி அனுப்புங்க, இந்த ஒரு பசுமாடை கொஞ்சம் பின் தங்கி அனுப்புங்கன்னு சொல்றாரு. பின்தங்கி போற பசுமாடு பின்னாடி இதை யார் செய்யறான்றதை கண்டுபிடிக்கணும்ன்ட்டு அவரே என்ன பண்றார், மாறு வேடத்துல அந்த பின்தங்கி போற பசுமாடு பின்னாடி தொடர்ந்து போறாராம். அந்த பசுமாடானது நேரா போய் ஒரு பாம்பு புத்து மேல தானா பால் சொரியுதான். அப்படி பால் சொரியிற பட்சத்துல என்ன இது விந்தையா இருக்கு, இது இன்னைக்குதான் நடக்குதா இல்ல தினசரி இதுதான் நடக்குதான்றத பாக்குறதுக்கு அவரும் தினசரி பின்தொடர்ந்து போறாராம். போற பட்சத்துல அந்த பால் சுரந்து சுரந்து அந்த இடம் கரையை செஞ்சு சாமியோட பிளவும் காட்சி கொடுக்குதான். உடனே அந்த பசுமாடு என்ன பண்ணுதான், தன்னோட நாவினாலே அந்த லிங்கத்துக்கு பூஜை பண்ணுதான். சரி, இதை தான் நம்மளுக்கு சுவாமி உணர்த்துறாருன்ட்டு அந்த அரசராகப்பட்டவர் என்ன பண்றார், இங்கே ஒரு ஆலயம், சிறியதா ஆலயம் அமைச்சு வழிபட்டுன்னு வர்றாராம். அப்படி வழிபட்டுன்னு வர பட்சத்துல அவர் மனசுல ஒரு எண்ணமானது தோன்றுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர் மூவர் யாவருக்கும் எட்டாத ஒரு பிராப்தம் இருக்குன்னா அது சாமியோட ஆனந்த திருநடனத்தை தரிசிக்கிறது. அந்த ஆனந்த திருநடனத்தை நம்ம இங்க தரிசிக்கணும், அதை ஒரு சங்கல்பமா வச்சு சாமியை நோக்கி தவம் இருக்கணும்ட்டு அவரு தவம் இருக்கார். அவரோட கடுமையான தவத்துக்கிணங்கி சாமி அவருக்கு இங்க காட்சி கொடுத்து திருநடனம் புரிஞ்சாங்க. பார்வதி பரமேஸ்வரனா திரு நடனம் புரிஞ்ச இடம். அதனாலதான் இங்க சாமிக்கு பேரே ஆடவல்லீஸ்வரர். எப்படி கைலாயத்துல நடனம் ஆடினாங்களோ அந்த நடனத்தை இங்க ஆடுனதுனால இந்த இடத்துக்கு தென் திருக்கைலாயம்ன்ற இன்னொரு புனை பேரும் உண்டு.
மன்னர்கள் காலத்து கோவில்கள் எல்லாத்துலேயுமே அந்த கோவில் வரலாறுக்கு ஒரு ஆவணம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போதான் நம்ம வந்து டாக்குமெண்ட் பண்ணுறோம், இல்லை வந்து அந்த இடத்தோட பட்டாலாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் சுயம்பு மூர்த்தி அப்படின்னு சொன்னோம். ஸ்தல வரலாறு என்னங்கிறதையும் சிவாச்சாரியார் சொன்னதை நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இந்த ஆலயத்தில் வந்து ஒரு புத்துக்குள்ளே தான் வந்து சுவாமி வந்து இருந்தார். ஒரு பசுமாடு வந்து தினமும் இங்கே வந்து பால் சொரிஞ்ச கதை, அதை வந்து ஒரு கல்வெட்டின் மூலமாக இங்கே வந்து அதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கலாம், சிவனினுடைய அந்த லிங்க ரூபம் இங்கே இருக்குது. அதில் அந்த பசுமாடு வந்து அது நக்குமா, அதனுடைய அந்த பானம், சுவாமியினுடைய பானம் வந்து மேலே இருக்கும் பொழுது பாலை சொரிந்து விட்டு அவரினுடைய அந்த சிரசை வந்து அது நக்குமா அந்த பசு. இந்த வரலாறுல சொன்னது அது அழகாக சிலை வடிவமைச்சிருக்காங்க. இது இப்போ கட்டின கோவில் இல்லை, இது வந்து 2000 வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட ஒரு கோவில். இதுதான் ஆலயத்தினுடைய ஆவணம்.
அதுக்கப்புறம் சாமி ஏன் தெற்கு நோக்கி அமரணும்? எல்லா கோயிலும் மாதிரியும் கிழக்கு நோக்கியோ இல்லை மேற்கு நோக்கியோ அமைஞ்சிருக்கலாமே, ஏன் குறிப்பா தெற்கு நோக்கி அமரணும்னா அதுதான் இந்த கோயிலோட ஒரு பெரிய தாற்பரிகம். எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு பிராப்தமானது உண்டு. அது எந்தெந்த நம்மளுக்கு தெரிஞ்ச பிராப்தமா இருக்கலாம், தெரியாததா இருக்கலாம். அது எந்த காலகட்டங்கள்ல நிறைவேறணுன்ற ஒரு காலகட்டங்கள் வருதோ அப்பதான் சாமி இங்க யார் மூலியமா சொல்லி அழைப்பார். அப்ப இன்னாருக்கு இந்த பிராப்தமானது இருக்கு, அப்ப அந்த நிறைவேற காலகட்டங்கள் வரப்ப அந்த தேதி, அந்த திதி, அந்த நட்சத்திரத்துல தான் அவங்க வந்து நம்மளை தரிசிக்கணும். அப்படி தரிசிச்சுட்டு போனா நம்ம அந்த பிராப்தத்தை முடிச்சு கொடுக்கணும்னு சாமி கணக்கு வச்சிருப்பார். அப்ப அந்த நேரத்துல தான் நம்ம வந்து இங்க சாமியை தரிசிக்கவே முடியும். அப்படி அனுபவிச்சு எழுதி வச்ச வார்த்தைகள், அப்படி வந்து தரிசிச்சு அவங்க அனுபவிச்சு எழுதி வச்ச வார்த்தைகள், முன்னூருக்கு வந்தா முன்னேற்றம் உண்டு, முன்னூருக்கு வாருங்கள் முன்னுக்கு வருவீர்கள்ன்ட்டு பெரியவங்க அனுபவிச்சு எழுதி வச்ச வார்த்தை. அப்படி எல்லாருக்கும் கணிக்கிற மாதிரி குரு பகவானுக்கும் கணிச்சு வச்சிருந்தாராம். குரு பகவானுக்கு தனகாரகன் சுபகாரகன் சொல்லுவாங்க. யார் ஒருத்தருக்கு குரு நல்ல இடத்துல போய் உட்கார்றாரோ அவங்க வாழ்க்கையில சகல விதமான செல்வங்கள் மனசஞ்சலங்கள்லாம் எல்லாம் வாழ்க்கையில சௌகரியமா இருப்பாங்களாம். அப்ப அந்த குரு பகவானுக்கு ஒரு காலகட்டங்கள்ல ஒரு கர்வமானது வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா,
நான் தானே எல்லாமே, நான் இல்லாமல் நவகிரகமே கிடையாதே, நான் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லையே, ஸோ என்ன தானே எல்லாரும் முதல்ல வழிபடுறாங்க அப்படிங்கிற அந்த ஆணவமும் கர்வமும் குரு பகவானிடத்தில் வந்தது. அந்த ஒரு க்ஷணம்தான் இருந்ததாம் அவர் மனசுல வந்து அந்த ஒரு சில வினாடிகள் தான் அவருக்கு அந்த கர்வம் ஏற்பட்டது. உடனே சிவபெருமான் பார்த்தார், இவருக்கு இவ்வளோ கர்வமா அப்படின்னு அவருடைய தேஜஸ், அவர்கிட்ட இருந்த சக்தி எல்லாத்தையும் அவர் எடுத்துக்கொண்டு ஒரு சாதாரண மானிடனாக அவர் வந்து குரு பகவானை மாற்றிவிட்டார் ஈசன். உடனே குரு பகவானுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அச்சோ, நம்ம வந்து தவறு செய்து விட்டோமே, இந்த தவறுக்கு நான் என்ன பிராயச்சித்தம் பண்றது அப்படின்னு உடனே பிரம்மாவிடம் போய் கேட்கிறார். பிரம்மா வந்து சொல்றார், இந்த பூலோகத்தில் இந்த முன்னூர், அதாவது இதற்கு பழமை வாய்ந்த பெயரும் இருக்கு. இந்த ஊருக்கு வந்து இப்போ முன்னூர்னு சொல்றாங்க. சதுர்வேதி மங்கலம், அதற்கு முன்னாடி சில புராண பெயர்கள் எல்லாம் இருக்கு. இந்த பெயரை கொண்ட ஊர்ல நீ போய் தபஸ் பண்ணு, ஏன்னா இங்கதான் ஈசன் வந்து தெற்கு நோக்கி இருக்கிறார். எப்பொழுதுமே தட்சிணாமூர்த்தி தான் நம்ம வந்து தெற்கு நோக்கி இருப்பார் இல்லையா? ஸோ இங்க தட்சிணாமூர்த்தி வந்து மேற்கு நோக்கி இருக்கிறார். இந்த தென்முகமாக இருக்கக்கூடிய கைலாயநாதரை நீ போய் தபஸ் பண்ணு. அப்ப அவர் இந்த இடத்திற்கு வருகிறார். குரு பகவான் இங்க வந்து பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே நீராடி அதுக்கு பிறகுதான் ஈசனை வணங்க வேண்டும். இங்க வந்து அவர் பார்க்கும் பொழுது எங்கேயுமே தடாகமே இல்லை, ஒரு சொட்டு தண்ணி கூட இந்த இடத்துல இல்லை. உடனே குரு பகவான் வந்து திரும்ப பிரம்மரிடையே போறார். இங்க எங்கேயுமே நீர் இல்லை, நான் எப்படி வந்து சரீர சுத்தம் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது பிரம்மா உருவாக்கின தீர்த்தம் இது அப்படிங்கிறதுனால பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிற இந்த குளத்தை தான் நம்ம இந்த ஆலயத்தினுடைய முகப்புல வந்து பார்க்கலாம். ஸோ பிரம்மனால் உருவாக்கப்பட்ட இந்த தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என்ற பெயர் பெற்றது. இந்த பிரம்ம தீர்த்தத்தில் குரு பகவான் நீராடி இங்க வந்து ஆடவல்லீஸ்வரரை வந்து அவர் தபஸ் பண்றார். அவரினுடைய தபஸை மெச்சி ஈசனும் அவருக்கு பிரகநாயகியோட சேர்ந்து ஆடலை ஆடி அவருக்கு வந்து அவர் இழந்ததை எல்லாம் திரும்பவும் கொடுத்து இந்த ஆலயத்தில் குரு பகவான் வந்து சாப விமோச்சனம் அடைந்ததாக வரலாறு உண்டு. அதனாலதான் இங்க வந்து அது குரு பரிகார ஸ்தலமாக இருக்கு முன்னூர் அப்படிங்கிற கிராமத்துல. ஸோ இங்க வந்து நம்ம மூன்று குரு மூர்த்திகளை நம்ம வந்து பார்க்கலாம். இங்க ஈசனே குரு பகவானாகத்தான் இருக்கிறார். ஏன்னா தென்னோக்கி அமர்ந்திருக்கிறார். தட்சிணாமூர்த்தியாக குரு பகவான் இங்க இருக்கிறார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை பார்க்கிறோம்.
தெற்க நோக்கி இருக்கிற மூர்த்தி தான் தட்சிணாமூர்த்தி. ஆனா இங்க வந்து சாமி மேற்கு நோக்கி இருக்கார். மேற்கு நோக்கி இருக்கிற தட்சிணாமூர்த்தி சகல விதமான யோகங்களையும் கொடுக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தின்ட்டு ஆகமம் சொல்லுது. இந்த இடத்துல யோக நிலையில இருக்கார். அந்த இடத்துனால்தான் இந்த இடத்துல சாமிக்கு பேரே மௌன யோக குரு தட்சிணாமூர்த்தி. இந்த இடத்துல தட்சிணாமூர்த்தியை நம்ம வழிபட்டா நம்மளோட ஆற்றல்கள் அதிகரிக்கும்.
இந்த மூன்று குருவையும் ஒரே ஸ்தலத்தில் ஒரு நாளில் நாம வந்து வழிபட்டால் நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பாப விமோச்சனம் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் கிரகங்களால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான ஒரு தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்பது உண்மை.
சாமி இங்க தெற்கு நோக்கி இருக்கிறதுனால, யம தசையை நோக்கி இருக்கிறதுனால யம பயத்தை போக்கக்கூடியவரா இருக்கார்.
இதுக்கு அதற்கான ஆவணம் பாருங்க. மார்க்கண்டேயன் வந்து சிவபெருமானை அணைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிலை வடிவமைப்பு இது.
எந்த ஒரு ஆயுள் பயம் இருக்கிறவர்களுக்கும் அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், ஆயுள் நீடிச்சிருக்கணும்னாலும் இத்திருத்தலத்தின் ஈசனை நம்ம வந்து வணங்கலாம். மார்கண்டேயன் சிவபெருமானை அணைத்து கொண்டு அவரினுடைய யம பயத்தை தீர்த்த ஈசனாகவும் இங்கு விளங்குகிறார். எப்பேற்பட்ட ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் ஈசனை வந்து வணங்கினால் உங்களுக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் வந்து நிச்சயமாக கிடைக்கும்.
பரிகாரங்கள் ரொம்ப பெரிய பரிகாரங்கள்லாம் இல்லை. இங்க வந்து நம்ம சாமியை வழிபட்டு நம்ம பேர் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணின்னு போனாலே நம்மளோட தோஷங்களானது விலகும். அதுதான் இங்க வந்து பெரிய பரிகாரமே. அப்ப இந்த இடத்துல வந்து சாமி குருவா உட்கார்ந்து அருள் பாடுறதுனால குருனால ஏற்படக்கூடிய சகல விதமான தோஷங்களும் இங்க வந்தா அகலும்.
இங்க குரு பகவான் பரிகார ஸ்தலமாக இங்கு அமைந்திருக்கிறது. முருகப்பெருமானுக்கு வேல் பூஜை நடக்கிறது. இங்கு சுயம்பு மூர்த்தியாக ஆடவல்லீஸ்வரர் இருக்கிறதுனால பிரதோஷ காலங்கள், மகா சிவராத்திரி, மாத சிவராத்திரி இது எல்லாமே இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
கோயிலோட ஸ்தல விருட்சம் வன்னி மரம். தாருகாவனமா இருந்த இடம் தான் இது. காடு பகுதியா இருந்த இடம். அப்ப பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் செய்யறப்ப இந்த பக்கமா வந்து சாமியை பார்த்து பூஜிச்சு அவங்களுக்கு தேவையான வரங்கள்லாம் பெற்றாங்களாம். இன்னைக்கும் மகாபாரதத்துல ஒரு அணுவாக உண்டு. அதாவது 300 மங்கள நாதரை வழிபட்டு ஆற்றல் பெற்றனன்ற ஒரு இது வாக்கியம் வரும். அந்த 300 மங்கள நாதர்ன்று குறிப்பிட்டது ஆடவல்லீஸ்வர எம்பெருமானதான். பல்லவர்கள், சோழர்கள், அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்து வழிபட்டு அவங்களால கற்றிலைகளாக ஆக்கப்பட்டு நம்மளுக்கு தந்த ஒரு பொக்கிஷமான கோயில். இப்ப இந்த கோயிலோட திருப்பணி வேலைகள் இந்து சமய அறநிலைத்துறையோட முழு ஒத்துழைப்பின் பேரிலும் முழு ஆதரவின் பேரிலும் இந்த திருப்பணி வேலைகளானது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஒரு 3 வருட காலமாக இத்திருப்பணி வந்து நடக்குது. நீங்களும் வந்து வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. பிப்ரவரி மாதத்துல ஈசன் திருவருளால் இங்க வந்து கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும் என்று இந்த சிவாச்சாரியார் வந்து நம்மிடத்தில் சொன்னார்.
சீக்கிரமா அந்த கும்பாபிஷேகமானது அடுத்த குறிப்பிட்ட தேதி, அதாவது குறிப்பிட்ட ஜனவரி பிப்ரவரியில இந்த கும்பாபிஷேகமானது வெறும் சீரும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்று எம்பெருமான் ஆடவல்லீஸ்வரனை அனுதினமும் பிரார்த்திக்கின்றோம்.
சிவாலய திருப்பணி என்பது பூர்வ ஜென்ம சம்பந்தம் இருந்தால் மட்டுமே வாய்க்கும் பாக்கியம். காரணம், திருப்பணிக்கு கடுகளவு உதவினாலும் மலையளவான நம் முன்வினைகள் விலகி ஓடும். நம் 7 தலைமுறைகளும் நிம்மதியாக வாழும். இதுவரை வாட்டி வந்த பிணிகளும் பிரச்சனைகளும் விலகி போகும். அப்படிப்பட்ட ஓர் அற்புத திருப்பணிதான் முன்னூரில் நடைபெறுகிறது. அந்த காலத்தில் ராஜகோபுர திருப்பணி என்பது மன்னர்கள் செய்வது, சாமானியர்கள் செய்ய முடியாது. ஆனால் இன்று அது சாத்தியம். நாம் தான் இந்த நாட்டின் மன்னர்கள். முன்னூரில் ராஜகோபுரம் எழுப்பும் பணியை செய்து வரும் அன்பர்களுக்கு நம்மால் ஆன ஊக்கத்தை அளிப்போம். வாய்ப்பிருக்கும் அன்பர்கள் ஒரு முறை முன்னூர் சென்று திருப்பணிகளை நேரில் கண்டு பாராட்டி வாருங்கள். 2026 பிப்ரவரியில் கும்பாபிஷேகம் என்று நாள் குறித்திருக்கிறார்கள்.
இன்னும் பெரும் பொருளுதவியும் ஆளுதவியும் தேவைப்படுகின்றன. ஈசன் இருக்க பயமில்லை என்கிறார்கள் திருப்பணிக்குழுவினர். அவர்கள் முயற்சிகள் வெற்றியடைய நாமும் நம் பிரார்த்தனைகளை ஈசன் முன் வைப்போம். கும்பாபிஷேகத்தில் நாமும் கலந்து கொண்டு வழிபடுவோம். ஓம் நம சிவாய.